Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இந்த மாதம் முழுதும் குடும்பத்தை நமக்கு கொடுத்திருக்கிற கணவனுக்காய் மனைவிக்காய் நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை அறிந்து ஜெபிக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம், அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்துல ஏ எட்டாவது வசனத்தையும் ஒன்பதாவது வசனத்தையும் பார்க்கலாம். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள், எனக்கு சொல் என்றாள். அவள், ஆம், இவ்வளவுக்கு தான் விற்றோம், இவ்வளவுக்கு தான் என்றாள். யோசித்து பாருங்களேன், இங்கே சப்பீராள் செய்கிற காரியத்தை பாருங்க. கணவன் இறந்தது கூட தெரியல, அவ நேரா வருகிறா. பேதுரு கிட்ட அவ கேட்கிறா. பேதுருவ அவ உள்ளே வரும்போதே பேதுரு கேட்கிறார், நீங்க வந்து இவ்வளவுக்கு தான் நீங்க வந்து என்ன பண்ணீங்க, இந்த லேண்டை வித்தீங்களா அப்படின்னு சொல்லும் போது அவ சொல்றா, ஆமான்னு பொய் சொல்றா. யோசித்து பாருங்களேன், எவ்வளவு பெரிய காரியத்தை அவ செய்யறா. இந்த பொய் எங்க கொண்டு போகிறதுனா அவளும் மரிக்கிறதற்கு அது கொண்டு போகிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், பொய் சொல்லாதீங்க மனைவிகளே. ஏதாவது தான் புருஷனையோ தான் பிள்ளைகளையோ காப்பாற்றுகிறதுக்கு பொய் சொல்லாதீங்க. அது சின்ன பொய்யா இருக்கட்டும், பெரிய பொய்யா இருக்கட்டும், பொய் பொய் தானே. ஒரு பால்ல ஒரு சொட்டு விஷம் ஊத்துறதும் ஒண்ணுதான், ஒரு என்னது ஒரு பத்து சொட்டு விஷம் ஊத்துறதும் ஒண்ணுதான். விஷம் விஷம் தானே, அது மாதிரிதான் இதுவும். நீங்க பிள்ளைகளை காப்பாற்றுகிறதற்காக, கணவனை காப்பாற்றுகிறதற்காக பொய் சொல்லுகிற மனைவிகளா நீங்க இருக்காதீங்க. இங்க சப்பீராள் செய்தது பாருங்க, அவள் பொய் சொன்னால், தன்னுடைய கணவனை காப்பாற்றுகிறதற்கு பொய் சொன்னால் அது அவளுடைய மரணத்துக்கு ஏதுவாய் அவளை கொண்டு போனது. இன்றைக்கு நம்மளை மாற்றிக்கொள்ளலாமா? பொய் உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் நீங்க பேசுறீங்க, அதுக்காக உமக்கு நன்றி அப்பா. யார் யார் ஆண்டவரே பொய் சொல்லி கொண்டிருக்காங்களோ, தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றுகிறதற்காக, தன் கணவனை காப்பாற்றுகிறதற்காக, தன் மனைவியை காப்பாற்றுகிறதற்காக அவர்கள் செய்த தவறை மூடி மறைத்து பொய் சொல்றாங்களோ, அந்த பொய்யான உதடு ஆண்டவரே எங்களுக்கு வேண்டாம்ப்பா. இன்றைக்கு எங்களுக்கு உத விடுதலை தாங்கப்பா. பொய் உதடுகளை நீர் அருவருக்கிறீர் ஆண்டவரே. இந்த பொய் உதடுகள் எங்களுக்கு வேண்டாம், இந்த பொய் நாவு வேண்டாம்ப்பா. உண்மையை பேசுகிற நாவை நீர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லது என்று சொல்லுகிறவர்களா நீங்க எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. யாரையும் காப்பாற்றுகிறதற்கு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே பொய் சொல்லக்கூடாது. அதுவும் கர்த்தருடைய சபையில நின்று பொய் சொல்லக்கூடாது. கர்த்தருடைய விசுவாசிகள் முன்பாக பொய் சொல்லக்கூடாது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் இடத்துல பொய் சொல்லக்கூடாது. இதுவரைக்கும் ஏதாவது நாங்கள் தவறாய் ஆண்டவரே பொய் சொன்னது உண்டானால் தயவாய் எங்களை மன்னிப்பீராக. இந்த நாள்ல இருந்து ஆண்டவரே எங்களுடைய நாவுகளுக்கு காவல் வைங்க ஆண்டவரே. உண்மையை பேசுகிற நாவுகளா எங்களுடைய நாவுகள் மாறட்டும். நீரே எங்களை பொறுப்படுத்தி நடத்துங்க ஆண்டவரே. இந்த இரவுல என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ விடுதலை கட்டவிழ்ப்பீராக இயேசுவின் நாமத்தினால. நல்ல உறக்கத்தை தாங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. வீடு கட்டுக்கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தை நான் பார்க்கிறேன். வீடு கட்ட முடியாம நீங்கள் அப்படியே தடு அப்படியே நின்று கொண்டிருக்கிறது அந்த வேலை. கர்த்தாவே என்று அவருடைய கரத்தை நோக்கி நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. வெகு சீக்கிரத்திலே அந்த வீட்டை கட்டி முடித்து நீங்க பிரதிஷ்டை செய்கிற காலகட்டத்துக்குள் செல்வீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீர் எங்களோடு இருங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.